Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரளா ஸ்டைல் தயிர் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இந்த குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்து அதில் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இதுக்கப்புறம் வந்து தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஃபேன் அடுப்பில் வச்சு ஆயில் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம் கொஞ்சம் எல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாங்க. இது கூட 2 காஞ்ச மிளகா வாசனைக்காக போட்டுக்கலாம். இஞ்சி வந்து ஒரு சின்ன விரல் சைஸ் அளவுக்கு எடுத்து கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணால் அது வாயில் தட்டுப்படும். அது வந்து எங்கள் வீட்டில் பிடிக்காது. ஸோ அதனால் கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கூட கருவேப்பிலை ஒரு கொத்து, பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். அரை தக்காளி மட்டும், ஒரு தக்காளி வேண்டாங்க, அரை தக்காளி சின்னதாக இருந்தால் ஒன்று கூட போட்டுக்கலாம். அது வந்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். காரத்துக்கு வந்து மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இப்போ தயிரில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு இது அந்த தாளிப்பு எடுத்து சேர்த்திக்கலாங்க. இந்த தயிர் குழம்பு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நம்ம வெறும் தயிரே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சதுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்குங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. Okay, bye friends, thanks for வாட்சிங்.